விவசாயம் என்பது மனிதனுடைய அடிப்படை தேவைகளில் மிக முக்கியமான ஒன்றாக இருந்து வருகிறது. அவ்வாறு இருக்கையில் இந்த இயற்கை முறை விவசாயம் என்பது மிகவும் ஆரோக்கியமான ஒரு விடயமாக பார்க்கப்பட்டு வருகின்றது. இவ்வாறு இருக்கையில் இப்பொழுது இயற்கை முறை விவசாயத்தை அதிகளவான நபர்கள் நாடி சென்று கொண்டிருப்பதும் வரவேற்கத்தக்க ஒரு விடயமாகத்தான் இருக்கிறது. இவர்களால் நல்ல விளைபொருளும் கிடைக்கப்பெறுகின்றது, நல்ல விளை நிலங்களும் உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. வணக்கம் நேர்களே, மற்றும் ஒரு விளைநிலம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கின்றேன். அல்லைப்பட்டியில் இருக்கிற கிருஷ்ணனுடைய ஒருங்கிணைந்த பண்ணையத்தில் தான் நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். பல்வேறுபட்ட பயிர்களை வளர்த்து வருகிறார். இயற்கை முறை வேளாண்மை என்கின்றதன் அவசியத்தை உணர்ந்து கொண்டு அவற்றை வளர்த்து வருவதில் கிருஷ்ணன் வளர்த்து வருவதில் ஆர்வம் காட்டி வருகிறார். அவரிடம் கேட்டு பார்க்கலாம், எவ்விதமான பயிர்களை வளர்க்கிறார் அல்லது எவ்விதமான கால்நடைகளை அவர் வளர்த்து வருகிறார், அதில் அவருக்கு கிடைக்கின்ற அனுபவம் எவ்வாறு இருக்கின்றது என்பது குறித்தான பல்வேறுபட்ட கேள்விகளை அவரிடம் கேட்கலாம். இயற்கை விவசாயம் குறித்தான விடயங்கள் இப்போது பரவலாகவே பேசப்பட்டு வரும் நிலையில் பல காலமாகவே இயற்கை முறை விவசாயத்தில் ஈடுபடும் ஒருவரை பற்றி கேள்விப்பட்டு அவரிடம் பல கேள்விகளுடன் சென்றோம்.
நான் வந்து என்னுடைய பேர் கிருசன். நான் இயற்கை விவசாய முயற்சிகளில் அல்லப்படியில் ஈடுபட்டு வருகின்றேன். 2015ஆம் ஆண்டு இறுதி பகுதியிலிருந்து இந்த இயற்கை விவசாய முயற்சிகளில் ஈடுபடுகின்றேன். யாழ்ப்பாணம் கஸ்தூரியார் வீதியிலே ஒரு ஆரோக்கிய உணவகத்தை வைத்திருக்கின்றேன். அங்கே இயற்கை விவசாய உற்பத்தி பொருட்கள் மற்றும் ஆரோக்கிய உணவுகளை சந்தைப்படுத்தி வருகின்றேன்.
பலருக்கு விவசாயம் மீதான ஆர்வம் இல்லாமல் இருக்கும் நிலையில் விவசாயம் மீதும் அதிலும் இயற்கை முறை விவசாயத்தின் மீதும் ஆர்வம் ஏன் ஏற்பட்டது என கேட்காமல் விட முடியுமா என்ன?
நான் யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியிலே கல்வி கற்றேன். நான் அங்கு கற்கின்ற போது ஓ லெவல் படிக்கும்போது நான் விவசாயத்தை ஒரு பாடமாக எடுத்து செய்திருந்தேன். என்னுடைய தந்தையாரும் ஒரு விவசாயி. நான் சின்ன வயசிலிருந்தே அப்பா செய்கிற விவசாயத்தை பார்த்து வந்திருக்கின்றேன். அதற்கு பிற்பாடு ஏ லெவல் கொமர்ஸ் செய்த நான் அதுக்கு பிறகு விவசாய கல்லூரி மருதனாமடத்தில் படிக்கிற சந்தர்ப்பம் கிடைச்சது. அங்கே படிக்கிற போது இந்த ரசாயனங்களால் மக்களுக்கு ஏற்படுகிற பாதிப்புகள் தொடர்பாக அறியக்கூடிய இருந்தது. அப்போ நான் அதையெல்லாம் பார்த்துட்டு எதிர்காலத்தில் நான் ஒரு இயற்கை விவசாயியாக வர வேண்டும் என்ற ஒரு எண்ணம் எனக்கு தோன்றினது. யாழ்ப்பாணத்தில் புற்றுநோயாளர் எண்ணிக்கை, சிறுநீரக பாதிப்பு, அதை விட புது புது வருத்தங்கள் அதிகமாக அதிகரித்து வருவதை நான் உணர்ந்திருந்தேன். அதுக்கெல்லாம் பின்னணியில் இருக்கக்கூடியது இந்த ரசாயன உரங்கள், கிருமிநாசினிகள், போன்றதும் என்னால் உணரக்கூடிய மாதிரி இருந்தது. அதன் பிற்பாடு தான் நான் இந்த முயற்சிகளிலே அதிக ஆர்வமாக ஈடுபடத் தொடங்கினேன். விழிப்புணர்வு கண்காட்சிகளையும் ஒரு 130க்கும் மேற்பட்ட விழிப்புணர்வு கண்காட்சிகளை நாடளாவிய ரீதியில் செய்திருக்கின்றேன்.
பல வருடமாகவே தந்தை விவசாய செய்கையில் ஈடுபட்டு வரும் நிலையில் ரசாயன உரங்களையே பயன்படுத்தி வருகின்றார். அவ்வாறு இருக்கையில் கிருசனின் இயற்கை வேளாண்மை முயற்சிக்கான உந்து சக்தி இருக்கத்தானே வேண்டும்.
அந்த காலப்பகுதியில் என்னுடைய தந்தையார் 2012ஆம் ஆண்டு அவர் ரசாயன விவசாயம் தான் செய்து கொண்டிருந்தார். நான் அவரோடு கதைக்கும் போது அவர் அதில் உள்ள சவால்கள், இயற்கை விவசாயத்தை மாறுறதுக்கு இருக்கக்கூடிய சவால்கள், பொருளாதார ரீதியான தோல்விகள் வரும் என்றெல்லாம் சொல்லியிருந்தார். ஆனால் என்னுடைய ஆள் மனசிலே அது பதிந்திருந்தது. அப்போ அந்த 2015ஆம் ஆண்டு நான் இலங்கை வங்கியில் தான் முதன் முதலாக இறுதி பகுதியில் கடன் பெற்று இந்த முயற்சியை ஆரம்பிச்சிருந்தேன். நான் பிறகு 2015ஆம் ஆண்டு இறுதி பகுதி முடிய 2016 தொடக்கத்தில் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் வணிக முயற்சிகளுக்கான உயிரூட்டல் மையம் என்னை ஒரு முயற்சியாளராக பதிவு செய்து எனக்கான ஊக்கப்படுத்தலை அங்கீகாரத்தை தந்திருந்தது. அதுவும் எனக்கு ஒரு தன்னம்பிக்கையை கொடுத்திருந்தது. யாழ்ப்பாண வணிக சங்கம் நான் கால்நடை வளர்ப்பை ஆரம்பிக்கும் போது எனது முயற்சிகளை ஊக்கப்படுத்தும்படி யாழ் மாவட்ட கால்நடை திணைக்களத்துக்குள்ள அன்றைய காலப்பகுதியில் தெரிவித்திருந்தார்கள். இதெல்லாம் எனக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்திருந்தது.
சமூகத்தின் மீதான அக்கறை காரணமாக இயற்கை வேளாண்மை எனும் விடயத்திலிருந்து சிறிதளவும் பின்னிற்க கூடாது எனும் எண்ணத்துடனும் ஆரம்பித்து தொடர்ந்தும் இயற்கை வேளாண்மையில் ஈடுபட்டு வரும் கிருசனிடம் இயற்கை முறையில் பயிரிட அவர் தெரிவு செய்த பயிர்கள் குறித்தான கேள்வியை அடுத்து முன்வைத்தோம்.
நான் இயற்கை வேளாண்மை செய்ய முயற்சி எடுக்கும்போது ஒரு 3 மாட்டை தான் கொள்ளளவு செய்திருந்தேன். விவசாயிகளுக்கு உள்ள பிரச்சனை என்னென்னு சொன்னால் வருமானம். எனக்கு பால் உற்பத்தி மூலம் ஒரு நிலையான ஒரு வருமானத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரியாக இருந்தது. அதைவிட நெல் பயிர் செய்திருந்தேன், கீரை வகைகளை அதிகம் செய்திருந்தேன். காரணம் என்னென்னு சொன்னால் கீரை வகைகளிலே அளவுக்கு அதிகமான ரசாயனங்கள் பாவிக்கப்படுகின்றது. அதுக்காக நான் எதெல்லாம் சந்தையில் ரசாயனங்கள் அதிகமாக விற்பனை செய்யப்படுகின்றதோ அந்த பொருட்களைத்தான் தெரிவு செய்திருந்தேன். இயற்கை வேளாண்மை என்பது நீண்ட காலமாக செய்யப்பட்டு வந்தாலும் இடையிலே வந்த பிற இதுகளால் செய்யாமல் இருந்திருந்ததால் நான் ஆரம்ப முயற்சிகளில் சின்ன சின்ன தோல்விகளை சந்தித்திருந்தேன். அவற்றையெல்லாம் ஒரு அனுபவம் பாடமாக கற்றுக்கொண்டு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்வதற்கான முயற்சிகளில் ஈடுபட தொடங்கினேன்.
பொதுவாகவே படித்துவிட்டால் நல்ல உத்தியோகம் ஒன்றினை பார்க்க வேண்டுமென நினைக்கிறவர்கள் இருக்கும் இந்த காலத்தில் விவசாயத்தில் ஈடுபடுவதே ஒரு சவாலாக இருக்கின்றது. இவ்வாறு இருக்கையில் இயற்கை முறை விவசாயம் என்றால் அதில் ஏராளமான சவால்கள் கிருசன் எதிர்கொள்ளாமல் இருந்திருக்க மாட்டார்தானே?
எங்களுடைய சமூக கட்டமைப்பை பொறுத்தவரையிலே அரசாங்க வேலை வாய்ப்பு என்ற ஒரு மனநிலை தான் இருக்கின்றது. ஒரு வேலை ஒரு படிச்சுட்டா அதுக்கு பிறகு வந்து அரசாங்க வேலை செய்யணும் அப்படியான ஒரு மனநிலையில் தான் எங்களோட சமூகம் இருக்கின்றது. ஆனால் விவசாயம் அல்லது கால்நடை வளர்ப்பை தெரிவு செய்யும் போது அதை ஏற்றுக்கொள்ளுகின்ற அல்லது அது ஒரு ஊக்கப்படுத்துகின்ற மனநிலை எங்களுடைய சமூக கட்டமைப்பில், அது குறிப்பாக யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை மிக குறைவென்று தான் சொல்லுவேன். நான் ஆரம்ப முயற்சிகளில் எடுக்கின்ற போது கூட கால்நடை வளர்ப்பை தெரிவு செய்யும் போது அநேகர் இது ஒரு நான் ஏதோ பிழையான விஷயத்தை தெரிவு செய்தது போன்ற ஒரு மனநிலையை தான் கதைப்பார்கள். நான் அவற்றையெல்லாம் செவிமடுப்பதும் இல்லை. என்னுடைய தந்தையாருக்கு கூட சொல்லுவார்கள், ஏன் வேறு இப்படி விட்டுட்டு இருக்கிறீங்கள், வேறு தொழில் அரச உத்தியோகங்களுக்கெல்லாம் போகலாம் தானே என்று சொல்லி ஒரு அழுத்தத்தை கொடுப்பார்கள். அது கூட எங்களுக்கு நெருக்கமான உறவினர்கள் அப்படியான ஆட்கள் தான். அதே நேரம் ஊக்கப்படுத்துகின்ற மனநிலை மிக மிக குறைவென்று தான் சொல்லுவேன். அப்படி இருக்கின்ற சூழலிலே எனக்கு யாழ்ப்பாண பல்கலைக்கழக மற்றது மாவட்ட செயலகம், ஊடக நண்பர்கள், ஊடகங்கள் உள்ள வெளிக்கொண்டு வர முயற்சிகள், என்னுடைய விடயங்களை சொல்லக்கூடிய என்னுடைய மனநிலையை சொல்லும்போது ஒரு புரிதலையும் ஏற்படுத்தி இருந்தது. மற்றது மூலதனம் ஒரு சவாலாக இருந்தது. வங்கிகளிலே கடன் பெறும்போது அரசாங்க உத்தியோகத்தை தான் பணியாளராக கொடுக்கணும். அப்படியான சூழலிலே நான் அவற்றுக்கெல்லாம் போராடி என்னை நம்பிக்கை வைத்து அந்த பிணைகளை எல்லாம் பெற்றுத்தான் நான் செய்ய வேண்டிய ஒரு சவால் நிறைந்த ஒரு பயணமாக கூட இது அமைந்திருந்தது.
பல்வேறு சவால்களையும் எதிர்ப்புகளையும் சந்தித்தே இயற்கை வேளாண்மையை ஆரம்பித்திருக்கின்றார் கிருஷன். அவருடைய ஆரம்பம் எவ்வாறு இருந்தது என அவரிடமே கேட்டோம்.
நான் ஒரு ஆரம்பத்தில் ஒரு 3 மாட்டோடு தான் இந்த தொழிலை ஆரம்பிச்சிருந்தேன். நான் இப்போ என்னட்ட ஒரு 20 வரையான மாடுகளை வைத்திருக்கிறேன். இந்த மாட்டின் கழிவுப் பொருட்கள்லாம் இந்த விவசாயத்தில் ஒரு பிரதானமாக இருக்குது. என்னென்னு சொன்னால் விவசாயத்துக்கு தேவையான இயற்கை உரங்களை மாட்டின் கழிவுப் பொருட்கள், இந்த கோழியின் கழிவுகள், காடின் கழிவுகள், அதுகளைத்தான் நான் பயன்படுத்துகிறேன். மற்றது மாட்டிலிருந்து எனக்கு ஒரு பால் வருமானம் கிடைக்கிறது. அது எனக்கு ஒரு என் பொருளாதார தேவைகளை பெரிய அளவில் ஈடு செய்கிறதுக்கு மாட்டால் எனக்கு பால் வருமானம் மூலம் கிடைக்கிறது. 20க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்கள் இருக்கிறார்கள் யாழ் நகர பகுதியில் தான். பால் 1 லிட்டர் பாலை 100 ரூபா விலைக்கு சந்தைப்படுத்துகிறேன். ஒரு 4 ஆண்டுகளாக என்னுடைய வாடிக்கையாளராக இருக்கு.
3 மாடுகளுடன் தன்னுடைய இயற்கை பண்ணையை ஆரம்பித்ததாக கூறும் கிருசனிடம் எவ்வகையான மாடுகளை வளர்க்கின்றீர்கள் என கேட்காமல் விட முடியாதுதானே?
என்னிடம் கலப்பின மாடுகள் நிற்கிறது. அதாவது வந்து ஒரு 10 போத்தில் பால் கறக்கக்கூடிய மாடுகள் நிற்கிறது. இலங்கைக்கு ஒரு எங்களோட பிரதேசத்துக்கு குறித்தான சுதேச மாடுகள் நிற்கிறது. அது வந்து பால் உற்பத்தி மிக குறைவு தான். ஆனால் அதன் சலம் மற்ற மாட்டு சாணம் வந்து எனக்கு உதவி செய்யுது. அதால் அந்த எங்களது சுதேச மாடுகளையும் வச்சிருக்கிறேன். மற்ற உழவு மாடுகளும் நிற்கும்.
சுதேச இன மாடுகளை வளர்ப்பதாகவும் அதிலிருந்து வரும் கழிவுகளை தன்னுடைய பயிர்களுக்கு உரமாக இடுவதாகவும் கூறும் கிருசனிடம் எவ்வாறான பயிர்களை தெரிவு செய்து பயிரிட்டுள்ளீர்கள் என கேட்டோம்.
நான் மரவள்ளி, நெல் வேளாண்மை, கீரை வகைகள் அப்படியான பயிர்களை தான் அதிகமாக செய்கிறேன். நான் முருங்கை, கற்றாழை செய்கிறேன். நான் தற்சமயம் என கத்தரி எல்லாம் செய்கிறேன். நான் தற்சமயம் என்னுடைய தோட்டத்திலே கற்றாழை, முருங்கை, நெல் போன்றன இருக்கின்றன.
பொதுவாகவே பலரும் பயிரிடும் பயிர்களை தெரிவு செய்திருக்கும் கிருசன் கற்றாழையையும் தெரிவு செய்து பயிரிட்டு இருக்கின்றார். அவ்வாறு கற்றாழையை தெரிவு செய்ய காரணமில்லாமல் இருக்காதுதானே?
கற்றாழை வந்து முன்னைய காலங்கள் எல்லாம் ஒரு கடற்கரை ஓரங்களில் தான் இருக்கும். ஆனால் அது நிறைய மருத்துவ குணங்கள் நிறைந்த என்ற ஒரு காரணத்துக்கு பிற்பாடு இப்போதெல்லாம் கடற்கரையிலே கற்றாழையிலே காண முடியாது. ஏனென்று சொன்னால் அது இப்போ ஒரு வணிக பயிராக கூட மாற்றமடைந்து வருகின்றது. நான் கற்றாழையை தெரிவு செய்கின்ற நோக்கம் எதிர்காலத்திலே கற்றாழை பானமாக மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பது. கற்றாழை பானம் என்பது ஒரு உடலுக்கு குளிர்ச்சியையும் அல்சர் போன்ற பல்வேறு நோய் பாதிப்புகளுக்கு தீர்வாக இருக்கக்கூடியது. புற்றுநோய்களுக்கு கூட கற்றாழை பானம் மிகச்சிறந்த தீர்வாக அமையக்கூடியது. ஆகையால் நான் இந்த கற்றாழையை தெரிவு செய்திருந்தேன்.
கற்றாழை பானத்தை உற்பத்தி செய்து வியாபாரம் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்துடனேயே கற்றாழையை தெரிவு செய்ததாக கூறும் கிருசனிடம் கற்றாழையின் நடவு முறை குறித்தும் பசளை பாவனை குறித்தும் அதனுடைய நீர்ப்பாசனம் குறித்தும் கேள்வியை முன்வைத்தோம்.
கற்றாழை வந்து நாங்கள் கற்றாழை குட்டி இருக்கும், அந்த குட்டியை தான் சிறிய கண்டாக இருக்கும் நடவு செய்வோம். கற்றாழையை நான் வரிசை முறையில் தான் நட்டிருக்கிறேன். ஒரு 2.5 அடி இடைவெளியில் கற்றாழை வந்து நான் வந்து ஒரு 2.5 அடிக்கு ஒரு கண்டுபடி நட்டிருக்கிறேன். முருங்கையை வந்து ஊடு பயிராக செய்திருக்கிறேன். அதுக்கு ஒன்று கற்றாழைக்கு நிழல் தேவை. அப்போ எதிர்காலத்தில் அந்த ஒரு நிழலை கொடுக்குறதும் ஒரு நோக்கம். இயற்கை பசலைகளை அந்த நடவு குழிக்கு போட்டு எரு போட்டிருக்க நடவு குழிக்கு கூட்டெரு சேர்த்து கலந்து போட்டு தன் கற்றாழை நடுக செய்திருக்கிறேன். மற்ற களைகள் இருக்குது கற்றாழைக்கு. களைகள் வந்து என்னுடைய மாடுகளுக்கான ஒரு தீவனம். அப்போ அதால் நான் அதை செருக்கி எடுக்கிறதுக்காக பண்ணி அந்த புல்லுகள் இருக்குது. கற்றாழை ஒரு வறண்ட நில தாவரம். அது சாதாரணமாக முன்னைய காலங்களில் கடற்கரைகளில் தான் அதிகமாக இருந்தது. நாங்கள் இப்போது தான் அதை ஒரு தோட்டங்களில் ஒரு நடவு செய்கின்ற ஒரு நடைமுறை கொண்டு வந்திருக்கிறோம். அதை வந்து இப்போ நாங்கள் மாரி காலத்தில் நடைக்கு வந்து கொஞ்சம் அழுகிற தன்மைகள் இருக்குது கற்றாழைக்கு. கொஞ்சம் வறட்சியான காலநிலையோட அப்படியான இதுகளை நட்டம்னு சொன்னால் கொஞ்சம் அந்த பிரச்சனைகள் இருக்காது.
கற்றாழைக்கு நீர் என்பது அவசியமில்லை என கூறும் கிருசன் கற்றாழைக்குள் முருங்கை பயிரிட்டு இருப்பதாக கூறுகின்றார். அதற்கும் காரணமில்லாமல் இருக்காதுதானே?
தண்ணி வந்து கற்றாழைக்கு பெரிய அளவில் தேவையில்லை. வறட்சி பயிரின்றபடியாக நான் தூறல் நீர் பாசனத்தை கூட அதுக்கு பயன்படுத்துகிறேன். மற்றது இப்போ முருங்கை வளர்ந்த பிறகு பெரிய அளவில் தண்ணி தேவைப்படாது. என்ன நிழலில் கொடுக்க கீழ் முருங்கைக்கு விடுற தண்ணீரே அதுக்கு போதுமானதாக இருக்குது. முருங்கையை நாங்கள் வளர்ந்தது 10 அடிக்கு ஒரு கண்டென்ட் அடிப்படையில் தான் நடுகை செய்கிறோம். நான் வந்து முருங்கையின் பிரதான நோக்கமாக வந்து இலையும் மற்றது காயையும் பெறுகிற இரண்டு நோக்கங்கள் அடிப்படையில் நடவு செய்திருக்கின்றேன். அடிக்கட்டு பசலைகள் கூட்டருவை பயன்படுத்தி இருக்கின்றேன்.
தனது இலைக்கஞ்சி விற்பனைக்கு இலை தேவை என்பதற்காகவும் காய்களை எடுப்பதற்காகவும் முருங்கையை பயிரிட்டு இருக்கும் கிருசன் கூட்டெரு இடுவதாகச் சொல்கின்றார். கூட்டெரு என்றால் என்ன என்கின்ற கேள்வியும் அதனுள் காணப்படும் விடயங்கள் பற்றியும் கேட்டோம்.
கூட்டரு என்றது தாவர விலங்கு கழிவுகளை பயன்படுத்தி செய்கை பண்ணப்படுகின்றது. உதாரணமாக நாங்கள் தனியாக மாட்டெருவை தனியாக போட்டோம்னு சொன்னால் அதில் களை இந்த விதைகள் இருக்கலாம், இல்லாட்டிய மாட்டெருவில் இருக்க போஷண சத்துக்கள் வந்து தனியாக பயிருக்கு காணாமல் இருக்கலாம். அப்போ கூட்டெருவை தயாரிக்கும் போது எல்லா போஷண சத்துக்களும் பயிருக்கு கிடைக்கும். உதாரணமாக நாங்கள் கூட்டெருவிலே மாட்டெருவை பயன்படுத்துவோம், ஆட்டெரு, மற்றது பசுந்தாட் பசலைகள், அதில் நைதரசன் அதிகமுள்ள தாவரங்கள், புங்கமிலை, பூவரசங்குலை, சீமக்கிழுவை போன்ற தாவரங்களை பயன்படுத்துகிறோம். அதை விட பனை ஓலை, எங்களோட இடத்துல பனை கூட இருக்கிறபடியே பனை ஓலையும் பயன்படுத்துகிறோம். பயன்படுத்தி தான் இந்த கூட்டெருவை உற்பத்தி செய்கிறோம். ஒரு 2 மாதம் காலப்பகுதியில் வந்து என்னால் கூட்டெருவை உற்பத்தி செய்யக்கூடிய மாதிரியாக இருக்கின்றது. அதுக்கான இயந்திரத்தை கூட தூர்வையாக்கக்கூடிய இயந்திரமும் என்னிடம் இருக்கின்றது. அந்த இயந்திரத்தை பயன்படுத்தி தான் கூட்டுறவை அரைச்சி பவுடராக்கி அதுக்கு பிறகு தோட்டத்தில் பயன்படுத்துகிறேன்.
வெறுமனே சிறு பயிர்களை மாத்திரம் பயிரிடாமல் இயற்கை முறையிலேயே நெல் வேளாண்மையையும் செய்வதாக சொல்கின்றார் கிருஷன்.
நான் மரக்கறி கீரை வகைகளோட நெல் வேளாண்மையும் செய்கிறேன். 96 பரப்பில் பாரம்பரிய நெல் வேளாண்மையும் செய்து கொண்டிருக்கிறேன். இதில் இருக்கிற நெல் வந்து மொட்டைக்கருப்பன், அதே மாதிரி முருங்கன், கரன்சி நட்டி, பச்சை பெருமாள் போன்ற பாரம்பரிய நெல் இனங்களை செய்து வாரேன். முற்று முழுதாக இயற்கையான பசலைகளையும் தான் பயன்படுத்துகிறேன். இயற்கை பூச்சி விரட்டிகளை பயன்படுத்த வேண்டிய தேவை எனக்கு ஏற்பட இல்லை, அதால் பயன்படுத்த இல்லை. நான் தேவைப்பட்ட நான் பயன்படுத்துவேன்.
நெற்பயிருக்கு எவ்வகையான இயற்கை உரங்களை பயன்படுத்துகின்றார் என அவரே சொல்கின்றார்.
இயற்கை பசலையாக வந்து நான் மாட்டுச்செல்லம், மாட்டு சாணத்தை பயன்படுத்துகிறேன். அதாவது ஜீவாமிர்தம் அப்படி ஒரு தயாரிப்பு தான் இதுக்கு பயன்படுத்துகிறேன். அதை விட இது இயற்கை பூச்சி விரட்டின்னு சொன்னால் நாங்கள் பயன்படுத்தலாம். இப்போ ஐந்தில கரைசல், அதே மாதிரி திருச்சி கரைசல், இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் அப்படியான இதெல்லாம் பயன்படுத்தலாம். வேம்பு சார்ந்த பூச்சி விரட்டிகளை பயன்படுத்தலாம். வேப்பெண்ணெய் இல்லை வேப்பம் இலக்கரைசல், வேப்பம் மிதக்கரைசலை பயன்படுத்தலாம். ஆனால் எனக்கு பெரிய அளவில் அந்த பூச்சிகள் தாக்கம் வாரது இல்லை, நான் இயற்கையாக செய்கிறதால. அதால் நான் அதுகளை பயன்படுத்த வேண்டிய தேவை ஏற்படலை எனக்கு.
இயற்கை முறை வேளாண்மையின் மூலம் விளைவிக்கப்படும் நெற்பயிர்களின் விளைச்சல் எவ்வாறு இருக்கும் என கேட்காமல் விட முடியாதுதானே?
சாதாரணமாக ரசாயனங்கள் பாவிக்கிற நெல் வேளாண்மையில் நம்பர் இன நெல் தான் பாவிக்கப்படும். அதில் வந்து விளைச்சல் கூட தான் நம்பர் இன நெல், அதாவது ரசாயனங்களுக்கு அதிக தூண்டல் பொருள் அளிக்கக்கூடிய இனங்களை தான் அவர்கள் பயன்படுத்துவார்கள். ஆனால் நாங்கள் வந்து பாரம்பரியமாக எங்கள் முன்னோர் செய்து வந்த இனங்களை தான் பயன்படுத்துகிறோம். அதில் விளைச்சல் குறைவு. ஆனால் போசனை பெருமானம் மற்றது உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லதென்றது ஒன்று இருக்குது. அதை விட பாரம்பரிய நெல் வேளாண்மை வந்து இயற்கை பசலைகளுக்கு அதிக பெறுவரை கொடுக்கக்கூடியது. மற்ற சுற்றுச்சூழலுக்கும் தீங்கு இல்லை என்ற ரீதியில் வந்து நான் பாரம்பரிய நெல் வேளாண்மையை தான் செய்கிறேன்.
இயற்கைக்கு தீங்கில்லாத எந்த விடயமும் உடனே லாபத்தை அள்ளித்தராவிடினும் நல்ல கேள்வியை உண்டு பண்ணும் என்பதில் மாற்றமில்லை. அத்துடன் இயற்கையோடு இணைந்த பயிர்ச்செய்கையாளர்களுக்கு நிச்சயமாக அந்த இயற்கை நண்பனாகவே இருக்கும்.
இங்கே வந்து என்னுடைய நண்பர்களாக வந்து பறவை இனங்கள் இருக்குன்னு, மற்றது இந்த சின்ன சின்ன ஓணான்கள், அப்படியான பாம்பு கூட எங்களுக்கு நன்மை தான் செய்யும். ஏன்னா நாங்கள் வயலுக்கு வார நேரங்கள் குறைவுன்றபடியாக இங்கே இருக்கிற தேவையில்லாத பூச்சிகள் எல்லாத்தையும் இப்படியான உயிரினங்கள்லாம் பிடிச்சி சாப்பிடுது. மற்றது கொக்குகள் வரும். இதே ரசாயன வேளாண்மைன்னு சொன்னால் நாங்கள் கிருமிநாசினிகளை பயன்படுத்த வேண்டிய தேவை இருந்திருக்கும். இங்கே வந்து எங்களுடைய பறவை இனங்களே எங்களுக்கு நன்மை செய்து அவைன்ற உணவு அது. இப்போ இங்கே பூச்சிகள் புழுக்கள் எல்லாமே ஒரு பறவை இனங்கள்ன்ற சாப்பாடு. அப்போ அந்த உணவுச் சங்கிலி தொடரை வந்து நாங்கள் இங்கே நடைமுறைப்படுத்துகிறோம்.
பல இயற்கை நண்பர்களை கொண்டிருக்கும் கிருசனிடம் நெற்பயிர்ச்செய்கையில் ஏற்படும் சவால்கள் குறித்தான கேள்வியை முன்வைத்தோம்.
நெல் வேளாண்மையில் காலநிலை ஒரு சவால் தான். அடிக்கடி நிகழ்கிற பருவநிலை மாற்றங்கள் எங்களுக்கு ஒரு சவாலாக தான் இருக்குது. நான் 4 ஆண்டுகளுக்கு மேலாக நெல் வேளாண்மை செய்கிறேன். ஆனால் இந்த முறை தான் எனக்கு காலநிலை எனக்கு கொஞ்சம் இடையூறு தந்திருக்கிறது. ஏனென்று சொன்னால் எதிர்பார்த்த பெறுபவர்களை என்னால் பெற முடியவில்லை. ஆனால் விவசாயத்தை பொறுத்த முறையிலே ஒரு இந்த காலநிலை மாற்றங்கள் எல்லாமே தாங்கித்தான் நாங்கள் செய்யணும். அதால் வந்து இந்த முறை விளைச்சல் குறைவு இல்லை பயிரின் எண்ணிக்கை குறைவுன்றதுக்காக நான் அடுத்த முறை இந்த முயற்சியை கைவிட போகிறது இல்லை. இன்னும் பழையபடி தான் அந்த முயற்சிகள் செய்வேன். காலநிலை சார்ந்த பிரச்சனைகள், அதிக மழை, சில நேரம் எங்களுக்கு போய் கதிர்வார நேரத்தில் தண்ணி இல்லாமல் இருக்கும். இந்த முறை வந்து எங்களுக்கு வந்த பிரச்சனை வந்து அதிக மழை வந்தது தான் எங்களுக்கு பிரச்சனை. பயிர் சின்ன இருக்க நிறைய மழை வந்துட்டு.
சவால்களையும் தாண்டி இயற்கை முறை நெற்செய்கையில் ஈடுபடும் கிருசனிடம் அவருக்கான வருமானம் குறித்து அடுத்த கேள்வியை முன்வைத்தோம்.
இதில் வந்து நான் இயற்கை உரங்களை தானே பயன்படுத்துகிறேன். அந்த இயற்கை உரங்களை வந்து நான் என்னுடைய பண்ணையிலேயே உற்பத்தி செய்கிறேன். என்னிட்ட 20க்கும் மேற்பட்ட மாடுகள் இருக்கிறது. அந்த மாட்டின் சாணங்களை இங்கே பயன்படுத்தக்கூடிய மாதிரி இருக்கிறது. இங்கே வர கழிவுகள், இங்கே இருக்கிற புல் எல்லாமே வந்து எனக்கு ஒரு கழிவுன்றது இல்லை, அது ஒரு மாட்டின் சாப்பாடு. அதில் நம்ம மாட்டுக்கு வெட்டி போடக்கூடிய மாதிரி இருக்கிறது. மற்றது வந்து உற்பத்தி செலவினங்களை பொறுத்தவரையில் நெல் வெட்டுறது வந்து தான் எனக்கு செலவு அதிகமாக இருக்கிறது. மற்றபடி எங்களுடைய உழைப்பு தான் இருக்கிறது, குடும்ப உழைப்பு. நெல்லை பெறுமதி கூட்டி தான் நான் விற்பனை செய்கிறேன். என்னுடைய ஆரோக்கிய இலக்கஞ்சிக்கு வந்து இந்த அரிசியை பயன்படுத்துகின்றேன். அதனால் நான் எதிர்பார்த்த விலையை விட அதிகமாக நெல்லிலிருந்து பெறக்கூடிய இருக்கின்றது, பெறுமதி கூட்டுவதெல்லாம்.
நெற்செய்கையிலிருந்து நல்ல வருமானம் கிடைப்பதாக கூறும் கிருசனின் வலை இல்லத்தையும் பார்வையிடாமல் இருக்க முடியாதுதானே?
இது வந்து விலை இல்லம். அதை வந்து பூச்சிகள்லேருந்து பாதுகாக்கிறதுக்காக இந்த வலை இல்லத்தை பயன்படுத்துகிறேன். இப்போ உதாரணமாக இப்போ கீரை வகைகள் வந்து ரசாயனம் இல்லாமல் உற்பத்தி செய்கிறதுக்கு இது ஒரு நல்ல ஒரு இடமாக பயன்படுது. நான் இங்கே அதிகளவிலான இயற்கை பசல்களை போட்டு அதே நேரம் மாட்டக்கூட இதுக்கு பட்டி கட்டுற மாதிரி கட்டுறேன். நான் கட்டி போட்டு தான் இதை மேற்கொள்கிறேன். இப்போ தற்சமயம் வந்து சிறிய அளவில் வந்து இப்போ வெள்ளாரை, கரிசலாங்கண்ணி, கற்பூரவள்ளி, பசலி வகைகளை செய்திருக்கிறேன். எந்த இதுக்கு வந்து நான் கீரையை தான் வளமையாக செய்கிறேன்னா, நான் இப்போ இலக்கஞ்சியும் செய்கிற வழியாக இப்போ இந்த இல வகைகளை உற்பத்தி செய்கிறதுக்கான ஒரு ஊடகம் இதை இடமாக இதை பயன்படுத்துகிறேன். இங்கே வந்து அதிகளவிலான சிலந்திகள் இருக்குன்னு, இவைகள் வந்து இங்கே வர பூச்சிகளை பிடிச்சி சாப்பிட்டு தங்களோட உணவாக எடுத்துக்கொள்ளும். இந்த சிலந்தியும் வந்து எனக்கு ஒரு நன்மை செய்து கொண்டு இருக்குது.
வலை இல்லத்திற்குள் அதிகளவு ஆரோக்கிய பயிர்களே பயிரிடுகின்றார் கிருசன். அவரிடம் இயற்கை முறையிலான பண்ணையின் வெற்றிக்காக நாம் எதனை செய்ய வேண்டுமென கேட்காமல் விட முடியாதுதானே?
இயற்கை விவசாயம் என்பது இப்போதெல்லாம் ஒரு வியாபாரமாக தான் எல்லோரும் பார்க்கிறேன். எவ்வளோ காசை போட்டால் எவ்வளோ காசு எடுக்கலாம்னு சொல்லி. ஆனால் உண்மையாகவே ஒரு சமூக மாற்றம், மற்றது ஒரு நாங்கள் ஒரு ஆரோக்கியமான உணவை கொடுக்குறோம், இதால் நிறைய பேர் நன்மை அடையின ரெண்டு ஒரு மன ஆறுதலும் மற்ற மன திருப்தியோடையும் நான் உள்நோக்கங்கள் அப்படி இருந்தால் தான் நாங்கள் இதில் வெற்றி அடையலாம்.
பல வருடங்களாகவே இயற்கை முறை விவசாயத்தில் ஈடுபடும் கிருசனிடம் உங்கள் நோக்கம் தற்போது எந்த கட்டத்தில் இருக்கின்றது என இறுதியாக ஒரு கேள்வியை முன்வைத்தோம்.
இயற்கை வேளாண்மையில் வந்து நான் ஓரளவு என்னை பற்றின புரிதல்களை ஏற்படுத்தியிருக்கிறேன். உதாரணமாக இப்போ இயற்கை வேளாண்மை தொடர்பாக ஒரு ஆரோக்கிய உணவுகள் அதை விழிப்புணர்வு செய்யக்கூடிய ஒரு நிலையத்தை ஆரம்பித்திருந்தேன் யாழ் நகரப்பகுதியிலே. முன்னாள் யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் தான் அதை ஆரம்பித்து வைத்திருந்தார். அதன் பிற்பாடு ஒரு ஆரோக்கிய உணவகமாக இப்போது கஸ்தூரியார் வீதியிலே நடத்தி வருகின்றேன். திருநெல்வேலி சந்தைக்குள்ளேயும் என்னுடைய இலக்கஞ்சியை சந்தைப்படுத்துகின்றேன். எதிர்காலத்தில் இப்போ தை மாத அளவில் தீவகத்திலும் ஒரு ஆரோக்கிய உணவுகளை சந்தைப்படுத்துகிற ஒரு நிலையத்தை ஆரம்பிக்கிறேன். இப்போது நான் என்னுடைய முயற்சிகளிலே ஓரளவு வெற்றி கண்டிருக்கிறேன் என்று சொல்லுவேன். ஏனென்று சொன்னால் என்னை பற்றின புரிதல்கள் இப்போ நுகர்வோருக்கு அதிகரித்திருக்கிறது. ஏனென்றால் இந்த கொரோனா பேரிடர் காலத்துக்கு பிற்பாடு இயற்கை வழி வேளாண்மையின் முக்கியத்துவம் உணரப்பட்டிருக்கிறது. அதன் காரணமாக இப்போது நிறைய பேர் இயற்கை வேளாண்மை செய்தாலும் நான் முதலே ஆரம்பித்திருந்தபடியால் அந்த புரிதல்கள் ஓரளவு நுகர்வோருக்கு இருக்கிறது. என்னால் என்னுடைய இப்போ நான் வங்கிகளில் தான் கடன் பெற்று இந்த தொழிலை ஆரம்பிச்சிருந்தேன். நான் இப்போ அதையெல்லாம் முடிவுற நிலையில் இருக்கிறதால இனி வந்து இந்த முயற்சி வந்து ஒரு வெற்றிகரமான முயற்சியாக செல்லும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது.
தன் முயற்சி வெற்றியடையும் பாதையில் உள்ளதாக கூறும் கிருசனுக்கு எமது குழு சார்ந்து முற்றுமுழுதான வாழ்த்துக்களை தெரிவித்து அங்கிருந்து விடைபெற்றோம். ஒருங்கிணைந்த பண்ணை முறையில் இருக்கின்ற சவால்களும் அதில் இருக்கின்ற நல்ல பல விஷயங்கள் குறித்தும் கிருஷ்ணன் எங்களோடு பல விஷயங்களை பகிர்ந்திருந்தார். அவருடைய ஆதங்கத்தையும் பகிர்ந்திருந்தார். இயற்கை முறை விவசாயத்தினுடைய தேவையையும் எங்களிடம் சிறந்த முறையில் வெளிப்படுத்தியிருந்தார். இயற்கை முறை விவசாயத்தை ஊக்குவிக்க வேண்டிய தேவை எங்களிடத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. நஞ்சற்ற உணவுகளை நாங்கள் உண்ண வேண்டிய அவசியம் காணப்படுகிறது. அது மாத்திரமல்லாமல் எதிர்கால சந்ததியினருக்கு எங்களுடைய நிலங்களை நிலங்களாக வழங்க வேண்டிய தேவையும் எங்களிடத்திலே இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. எனவே மற்றொரு விளைநிலம் நிகழ்ச்சியிலிருந்து உங்களை சந்திக்கின்றேன் நேயர்களே. வணக்கம்.